Hi friends, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிடுங்க. இன்னைக்கு பணத்தை பத்தி ஒரு நாலேஜ் கத்துக்க போறீங்க. Money is only used for two things. Bob Ross author money magnet என்ற புக்ல சொல்லியிருக்காரு. பணத்தை பத்தி நிறைய பேர் நிறைய ஆத்தர்கள் பல விதமா சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னது ரெண்டே ரெண்டு தான். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, it is to make to comfortable. கம்ஃபர்டபுளா இருக்கும்போது நீங்க கிரியேட்டிவிட்டி திங்கிங் அதிகமாகும், நிறைய சம்பாதிக்கணும்னு எண்ணம் தோணும், நல்ல சிந்தனைகள் தோணும், தேவையில்லாத ஃபீலிங், ஸ்ட்ரெஸ், அந்த மன அழுத்தம் எதுவுமே இருக்காது. ஏன்னா பணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும் அந்த டைம்ல. செகண்ட் ஒன் என்னன்னா, நீங்க இப்ப பண்ற சர்வீஸை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு பணம் தேவைன்னு சொல்றாரு. இப்ப நீங்க ஒரு ஃபேமிலி ரன் பண்ணிடுறீங்களா, உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் தேவை. ஒரு கம்பெனி ரன் பண்ணிடுறீங்களா, கம்பெனி ரன் பண்றதுக்கு ஒரு பணம் தேவை. ஒரு சேரிட்டி, ஒரு தொண்டு நிறுவனம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு நடத்துறதுக்கு பணம் தேவை. அதனால பணத்துக்கு ரெண்டு வாய்ப்புகளை அவர் சொல்லியிருக்காரு. Money is only used for two things. It is make to your more comfortable and extend your service. அதிகாலை எழுந்தா கடன் இல்லாம வாழலாம். நம்ம ஒரு லாங் வீடியோ பண்ணியிருக்கோம், அதை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.